நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
அப்போது தேவாசுர யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. தம்மை பாதுகாத்துக் கொள்ள அசுரர்கள் ரிஷிலோகத்தில் பிருகு ரிஷியின் ஆசிரமத்துக்கு சென்று அடைக்கலம் கேட்டார்கள்.
ஏ மாதேஸ்வரி, ஏ குருமாதா, ஏ மாதேஸ்வரி, ஏ குருமாதா, ஏ மாதேஸ்வரி, ஏ குருமாதா, ஏ குருமாதா, எங்களுக்கு அடைக்கலம் தந்து காப்பாற்றுங்கள்.
அபயமென்று வந்த பிறகு ஐயம் எதற்கு? இது பிருகு ரிஷியின் ஆசிரமம், அனைவருக்கும் புகலிடம். அகிம்சையின் ஆலயம் இது. இங்கே எந்த வன்முறைக்கும் இடம் கிடையாது. கொஞ்சம் பொறுமையோடு இருங்கள். உங்களுக்கு இங்கே அறுசுவை உணவு வழங்கப்படும்.
பிருகுரிஷி, பிருகுரிஷி, பிருகுரிஷி!
தேவேந்திரா, வணக்கம்.
பிருகுரிஷி பத்தினிக்கு இந்திரனின் வணக்கம்.
மகரிஷி தவம் செய்ய போயிருக்கிறார்.
இப்போது என்ன செய்ய தேவி? என் விரோதிகளை துரத்தி கொண்டு இங்கே வந்தேன்.
விரோதி யார் அவர்கள்?
அசுரர் அங்கே உள்ளே ஆசிரமத்தில் பதுங்கி இருக்கிறார்கள்.
உடனே ஆசிரமத்திலிருந்து வெளியேற்றுங்கள் தேவி. என் வஜ்ராயுதத்தால் நான் அசுரர்களை துண்டு துண்டாக்கி வீழ்த்துகிறேன்.
தேவேந்திரா, பிருகு ஆசிரமத்தில் ஒரு அசுரரும் இல்லை.
தாம் பொய் சொல்கிறீர்கள் தேவி. மகரிஷி பிருகுவின் பத்தினி இப்படி சொல்வது எதனால்?
நான் உங்கள் ஆசிரமத்திற்குள் போய் பார்த்து வருகிறேன்.
உன்னுடைய பார்வையில் அசுரர்கள் அவர்கள். உன் பங்கிலே அவர்களை கொல்வது கடமை. பிருகு ரிஷியின் மனைவிக்கு அவர்களை காப்பதே கடமை இந்திரா.
தோற்றவர் அடைக்கலம் கேட்டார்கள். அதற்கு இங்கே குலம், தகுதி என்ற வேறுபாடுகளே கிடையாது. போர்க்களத்தில்தான் அசுரர்கள். பாவம், இந்த சமயத்தில் பிருகு ரிஷியின் ஆசிரமவாசிகள், ரிஷிக்குலத்தின் ரிஷிகள்.
யுத்த பூமியிலிருந்து ஓடி வந்தவர்கள் எங்கு போனாலும் அவர்கள் விரோதிகள் தான். அவர்களை எல்லாம் நாங்கள் கொன்றே தீருவோம். வாருங்கள், உள்ளே போகலாம்.
அங்கே நில். மகரிஷி பிருகுவின் பத்தினி நான் ஆணையிடுகிறேன், அங்கேயே நில். ஆசிரமத்தை அவமதிப்பது வேண்டாம். இதன் புனிதத்தன்மையை, அமைதியை கெடுப்பதா நீ? மனதளவில் கூட அப்படி நினைக்க முயன்றால் அந்த மகா பாவம் உன்னை அழித்துவிடும். தேவேந்திரா, எதற்கும் ஒரு வரம்பு உண்டு. நல்வினை தீவினை, தர்மத்தை மீறி நடப்பது என்பது நியாயமற்ற செயலாகும். அதனால் ரிஷிகளின் சாபத்திலிருந்து தப்பவே முடியாது.
வணக்கம் தேவி.